இப்போ பார்க்குற போர்வெல் பார்த்தீங்கன்னா முந்நூறு அடி மோட்ரு சிக்கிடுதுன்னு கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ வந்து வேலையை ஆரம்பித்து வேலை நடந்துட்டு இருக்குதுங்க. மோட்ரு வந்து இரநூத்தி அறுபது அடி மோட்ரு மாட்டிக்குது. அது பார்த்தீங்கன்னா மோட்ரு ரிலீஸ் ஆகிடுதுங்க. ரிலீஸ் பண்ணதை வந்து நம்ம வீடியோ எடுக்க முடியல. எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால எடுக்க முடிய முடியலைங்க. இப்போ வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இப்போ கழட்டிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு பக்கம் வேலை வந்துட்டு இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக பாருங்கள் வீடியோ, எப்படி அந்த மோட்ரு என்ன கண்டிஷனில் வருதுன்னு பாருங்கள். இதில் இன்னொரு சுவாரஸ்யம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த மோ குழி ஓட்டி வந்து ஒம்பது வருஷமாச்சு. ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி மாட்டின மோட்டருங்க இது. ஒம்பது வருஷத்துக்கு அப்புறம் அந்த மோட்டர் எப்படி இருக்குதுங்கிறத நீங்களே பாருங்கள், என்ன கண்டிஷனில் வருதுன்னு.
ஒன்றும் வராது.
ஆஃப் பண்ணுச்சுங்க. அந்த அதுக்கு ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி நான் தான் கேட்குறேன்.
ஏங்க பஸ் ஒரு ஒரு
போடு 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 பாரு.
பைப்பு கிட்டீங்களா? நான் எர்த் பைப்பு கிட்ட அது வெளியே தெரிஞ்சு
நமக்கு டம்மு வேணும். நமக்கு டம்மு போட்டாலும் ஆகாது.
செல்வாதான் பண்ணிட்டு இருந்தா அப்படி எந்த வேலையும்
போட்டு மாறு கத்தி.
ஆல்மோஸ்ட் மோட்டர் பைப் மேலே வந்துடுதுங்க. இது கீழே தான் மோட்டர் இருக்குது, தெரியுதுங்களா காலரு?
இதெல்லாம் பல்லு கடிச்சு கட்டுறாங்க. பல்லு பாரு, தர மாதிரி
இது ஒன்று இருக்குதா?
பல்லு கடிச்சு கட்டுங்க.
இந்த ரோப் எடுத்தாவே ஏதோ ரோப்ப ரசம் வாங்கி கொடுப்பாரு. பழைய ரோப்பு
மாறு அடை போட்டலாம் பாரு.
ரெண்டு போல்ட் போட்டுக்கலாம்.
அதைத்தான் சொல்றேன்.
என்ன போல்ட் போட்டு
போல்ட்டமா கையில வச்சிருக்கிறேன்.
பொட்டியில்
பொட்டியில் இருக்கும் பாருங்க.
தனி பொட்டியில்
இப்போ பார்த்தோம்னா மோட்டரை சேஃபாக எடுத்தாச்சுங்க. பாருங்கள் மோட்டர் என்ன கண்டிஷனில் வருதுன்னு. கல் மண்ணெல்லாம் போட்டு அமைத்தி அது பாருங்க, எல்லாம் ஃபுல் டேமேஜில் ஆகி வருது. பம்பு அந்த ஃபில்டரெல்லாம் பாருங்கள் என்ன அடி வாங்கிக்குதுன்னு.
இன்னொரு போட்டு போட்டு
ஒரு மோட்டரே போட்டு அந்த பட்டா கிட்டா எல்லாத்தையும் தேய்ச்சிக்குது பாருங்க. பாருங்க இப்போ என்ன கண்டிஷன் இருக்குன்னு மோட்ரு. சர்வீஸ் பண்ணாமல் அதை மாட்டவே முடியாது. சைடு பட்டாவோட பாருங்க எந்த அளவுக்கு போட்டு நசுக்கிக்குதுன்னு.
அப்படிங்க கல்லு.
ஜாயின்ல ஒன்றும் பிடிக்கல.
அதெல்லாம் எதுவும் முடியல.
அதெல்லாம் எதுவும் பிடிக்கல, அப்படியே இருக்கு.
அந்த டம்ளார் தான்
பட்டா வேலை முடிஞ்சது.
கல்லு அரைக்க கல்லுனால
பம்பு பட்டா வேலை, பம்பு பட்டா பூரா எடுத்து போச்சு.
இது கம்மு கம்மிக்கு.
கம்பெனிக்கு கம்பெனிக்கு வேற வர மாற்றி போயிட்டு.
நான் கல்லுக்காரன் பைப் வச்சு எடுத்து போயிட்டேன்.